தமிழகத்தில் சமீப காலமாக பரபரப்பை ஏற்படுத்தி வரும் ஒரு முக்கிய பிரச்சினை கொக்கைன் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அதற்கு பிரபலங்கள் அடிமையாகி வருவது. கொக்கைன் மிகவும் ஆபத்தான மற்றும் சட்டவிரோதமான போதைப் பொருளாகும். இது மத்திய மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து கடத்தப்படுகிறது மற்றும் உலகெங்கிலும் உள்ள உயர்ந்த வர்க்க மக்களிடையே பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் இந்த போதைப்பொருள் பயன்பாடு பிரபலங்களிடையே அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மதுபான விடுதியில் நடந்த அடிதடி சம்பவத்தை தொடர்ந்து நடிகர் srikanth மற்றும் அதிமுகவின் IT wing நிர்வாகி பிரசாத் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டனர். மருத்துவ பரிசோதனையில் srikanth கொகைன் பயன்படுத்தியது உறுதியானது. மேலும் பிரசாத் இந்த போதைப் பொருளை வழங்கியவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தமிழ் திரையுலகில் பரவலாக பேசப்பட்டு பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் வழக்கில் தமிழ் திரை நட்சத்திரங்கள் பலரும் போலீசார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டனர். இந்த வழக்கில் நடிகர் Krishna வுக்கு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று போலீசார் விசாரணைக்காக Krishna ஆஜரானார். அவரிடம் இன்று காலை வரை விடிய விடிய 14 மணி நேரம் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையின் போது தான் போதைப் பொருட்களை பயன்படுத்தியது இல்லை என நடிகர் Krishna கூறியிருக்கிறார். இருந்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கொக்கைன் போன்ற உயர்தர போதைப் பொருளை அடிமையாக்க சில வழிமுறைகள் பின்பற்றப்படுகிறது. பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் அல்லது பணக்காரர்களை இலக்காக கொண்டு பிறந்தநாள் விழாக்கள், குடும்ப விழாக்கள் அல்லது பார்ட்டிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இந்த விழாக்களில் இதை முயற்சித்து பாருங்கள், நன்றாக இருக்கும் என்று கூறி கொக்கைனை இலவசமாக வழங்குவார்கள். முதல் 2 அல்லது 3 முறை இலவசமாக வழங்கப்பட்டு பயன்படுத்துபவர்களுக்கு இதன் மீது ஆர்வம் தூண்டப்படுகிறது. இப்படியே தமிழகத்தில் பல தொழிலதிபர்கள், சினிமா துறையைச் சார்ந்த முக்கிய நபர்கள் எல்லாம் அடிமையாக்கியுள்ளனர். கொக்கைன் கடத்தலில் ஈடுபடுவோர் பெறும் பணம் சட்டவிரோதமாக இருப்பதால் இதனை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு பல்வேறு வழிகளை பயன்படுத்துகின்றனர். இதில் முக்கியமான ஒரு வழி திரைப்பட தயாரிப்பாகும். சிறு மற்றும் நடுத்தர அளவிலான திரைப்படங்களை தயாரித்து இந்த பணத்தை முறைப்படுத்த முயற்சிக்கின்றனர். மேலும் சிறு நிறுவனங்களை தொடங்குவது, ரியல் எஸ்டேட் முதலீடுகள் மற்றும் பிற வணிகங்களை பயன்படுத்துவதன் மூலம் இந்த பணத்தை முறைப்படுத்துகின்றனர். இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் தடையாக உள்ளது. இது அரசுக்கு வரவேண்டிய வருவாயை இழக்கச் செய்கிறது மற்றும் சமூகத்தில் மறைமுகமாக பல எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இதனால் சினிமா துறையை கண்காணிக்க ஒரு சிறப்பு குழுவை டெல்லி அரசியல் வட்டாரம் நியமித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.